வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்க வேண்டுமா? அப்ப கற்றாழை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. கற்றாழை மிகவும் அற்புதமான மூலிகை பொருள். இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இது உடல் ஆரோக்கியம் முதல் சருமம், தலைமுடி போன்றவற்றின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த வல்லது. தலைமுடி அதிக முதிரும் பிரச்சனை உள்ளவர்கள் கற்றாழை ஜெல்லை கொண்டே தலைமுடியை பராமரித்தால் தலைமுடி உதிர்வது நின்றுவிடும். அதற்கு கற்றாழை ஜெல்லை நேரடியாகவோ அல்லது அதனை கொண்டு எண்ணெய் தயாரித்தோ பயன்படுத்தலாம். ஆனால் கற்றாழை எண்ணெய் தயாரித்து வாரத்திற்கு 2-3 முதல் பயன்படுத்தினால் 3 மாதங்களில் தலைமுடி நன்கு வளர்ந்திருப்பதை காணலாம். உங்களுக்கு கற்றாழை எண்ணெயை வீட்டிலேயே எப்படி தயாரிப்பது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியெனில் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தேவையான பொருட்கள்: கற்றாழை இலை 1, தேங்காய் எண்ணெய் 50 மில்லி. செய்முறை 1. முதலில் கற்றாழை இலையில் உள்ள ஜெல்லை தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுக்கும் போது அதில் உள்ள மஞ்சள் நிற பகுதியை தப்பித்தவறியும் எடுத்துவிட வேண்டாம். செய்முறை 2. பின் ஒரு பவுலில் கற்றாழை ஜெல் மற்றும் தேங்காய் எண்ணெயை ஒன்றாக சேர்த்து நன்கு கலந்து 2-3 நாட்கள் ஊற வைக்க வேண்டும். செய்முறை 3. பின்பு ஊற வைத்துள்ள கற்றாழை ஜெல் கலவையை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி குறைவான தீயில் 10 முதல் 15 நிமிடம் நன்கு கிளறிவிட்டு சூடேற்றி ஒரு பதத்திற்கு வந்ததும் இறக்கி குளிர வைத்து வடிகட்டினால் கற்றாழை எண்ணெய் தயார். பயன்படுத்தும் முறை: கற்றாழை எண்ணெயை இரவில் படுக்கும் முன்பு தலையில் ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் மைல்டு ஷாம்பு போட்டு அலச வேண்டும். இப்படி செய்வதால் மயிர்கால்கள் ஊட்டம் பெற்று வலிமையடைந்து அதன் வளர்ச்சியும் ஊக்குவிக்கப்படும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.